ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி சுண்ட குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் அதுக்கு நான் ஒரு பா இந்த கப்பில் ஒரு சின்ன கப்பில் சுண்டக்காய் எடுத்திருக்கேன் அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வெங்காயத்தை பொடிப்படியாக கட் பண்ணி வச்சுருக்கேன் ஒரு எட்டில் எட்டு வெள்ளப்பூண்டு எடுத்திருக்கேன் நல்லா உரித்து எடுத்திருக்கேன் ஒரு பெரிய தக்காளியை பொடிப்படியாக கட் பண்ணி வச்சுருக்கேன் கருவேப்பூ எடுத்திருக்கேன் இப்போ நம்ம பெரிய வெங்காயத்துக்கு பொதுவாக சின்ன வெங்காயம் போடலாம் சின்ன வெங்காயம் போட்டோன்னா ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு சின்ன வெங்காயத்தை நறுக்கி எடுத்து போட்டுக்கலாம் அடுத்து ஒரு லெமன் சைஸுக்கு புளி எடுத்து ஊற வச்சு ஒரு காமன் நேரம் ஊற வச்சு புளி தண்ணி எடுத்து வச்சிருக்கேன் ஸோ இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் காஞ்சிருச்சு நம்ம நல்லா ஊற்றிக்கலாம் எந்த நார்மல் எண்ணெய்லேயும் ரீஃபண்ட் ஆயிலே செய்யலாம் நல்லெண்ணெயில் செஞ்சோம்னா கொஞ்சம் டேஸ்ட் அதிகமாக இருக்கும் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு நல்லெண்ணெய் காஞ்சதும் ஃபஸ்ட்டு நம்ம சுண்டக்காவை வறுத்து எடுத்துக்கலாம் எண்ணெய் இப்போ நல்லா காய்ஞ்சிச்சு இப்போ எடுத்து வச்சுருக்கா சுண்டை போட்டுக்கலாம் சுண்டபத்தலை ஃபஸ்ட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம் நல்லா பொறிஞ்சிருச்சு இப்போ இதை எடுத்துக்கலாம் வறுத்த சுண்டக்காயை தண்ணியை எடுத்து வச்சுக்கலாம் வறுத்த எண்ணெயில் கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கலாம் இப்போ அடுப்பு நல்லா சூடாக இருக்கும் சட்டியாக அதனால நம்ம சிம்ல மாற்றிக்கலாம் சிம்மில் மாற்றிட்டு கொஞ்சம் வெந்தயம் போட்டு வெந்தயம் பொரிஞ்சதும் நம்ம உடனே பொறிஞ்சிடுச்சு பாருங்கள் வெந்தயம் பொரிஞ்சதும் கடுகுழ்ந்த பருப்பு போட்டுக்கலாம் இப்போ கடுகு நம்பருப்பு பொரிஞ்சிடுச்சு எடுத்து வச்சுருக்க வெங்காயத்தையும் வெள்ளைப்பூடையும் சேர்த்துக்கலாம் இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம் பூ வதங்கிடுச்சு இப்போ இந்த சமயத்தில் தக்காளியை சேர்த்துக்கலாம் சேர்த்துட்டு தக்காளி வதங்கட்டும் நல்லா வதங்குற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம் நமக்கு தேவையான உப்பை இப்போவே போட்டுடலாம் ஏன்னா போட்டோன்னா அந்த வெங்காயம் தக்காளியும் கொஞ்சம் ஈஸியாக வணங்கிடும் இப்போ எல்லாம் வணங்கிருச்சு நல்லா பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு ஸோ இப்போ நம்ம மிளகா போய் சேர்த்துக்கலாம் ரெண்டு ஸ்பூன் சேர்த்திருக்கேன் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துட்டு இதை ஒரு ரெண்டு தடவை ஒரு ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷம் இந்த பச்சை மிளகா பொடியோட பச்சை வாடை போகிற வரைக்கும் வணக்கி விட்டுக்கலாம் நல்லா ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டோம் நல்லா வதங்கிடுச்சு பார்த்தீங்கன்னா தெரியும் ஸோ இந்த சமயத்தில் நம்ம கரைச்சி வச்சிருக்க தண்ணியை சேர்த்துக்கலாம் இப்போ நம்ம உப்பு எல்லாமே போட்டோம் இது கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும் ஒரு ஒரு இருந்து ஏழு நிமிஷம் கழித்து பார்த்தோம்னா நல்லா பார்த்தீங்கன்னா வத்தி வந்திருக்கும் என்னெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கான் ஸோ இந்த சமயத்தில் நல்லா வத்தி வந்திருக்கு ஸோ இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க அந்த வத்தலை போட்டுக்கலாம் அவளுக்குள்ள ஒரே ஒரு பிஞ்சு பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம் இது போட்டு மூணு நிமிஷம் ஆச்சு இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா நல்லா சூப்பராக வந்திருக்கு நமக்கு நல்லா சுவையான ரத்த ரெடி ஆயிடுச்சு இப்ப நீங்க சுவையான ரத்த குழம்பு ரெடி நல்லா சூடா சாதம் வச்சு ரத்த குழம்பு ஊற்றி அப்பள வச்சு சாப்பிட்டோம்னா செம டேஸ்டா இருக்கும் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க தேங்க்யூ